அமெரிக்க முன்னாள் அதிபர் donaldtrump மீது மர்ம நபர் துப்பாக்கியால் சுட்டுள்ளார். அதிர்ஷ்டவசமாக ட்ரம்பின் காது பகுதியில் துப்பாக்கி குண்டு பட்டதில் அவர் காயமடைந்துள்ளார். மேலும் அவர் நலமுடன் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வரும் நவம்பர் மாதம் அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடக்க உள்ளது. இதனையொட்டி நேற்றைய தினம் இரவு பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் donaldtrump பேசிக் கொண்டிருந்த போது கூட்டத்தில் இருந்த மர்ம நபர் ஒருவர் ட்ரம்பை நோக்கி துப்பாக்கியால் சுட்டுள்ளார். இதனால் காது பகுதியில் காயமடைந்த ட்ரம்பினை பாதுகாப்பு அதிகாரிகள் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்றனர். இந்நிலையில் trump மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய நபரினை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். இருப்பினும் பாதுகாப்பு படையினருக்கும் மர்ம நபருக்கும் இடையே நடந்த மோதலில் trump ஆதரவாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு அதிபர் பைடன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சம்பவத்திற்கு அமெரிக்காவில் இனி இடமில்லை. இந்த சம்பவத்திற்கு எதிராக ஒரே தேசமாக நாம் ஒன்றிணைய வேண்டும் என அதிபர் பைடன் தெரிவித்தார். trump மீது நடந்த துப்பாக்கிச் சூட்டிற்கு அந்நாட்டின் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா கண்டனம் தெரிவித்துள்ளார். நமது ஜனநாயகத்தில் இதுபோன்ற அரசியல் வன்முறைகளுக்கு இடமில்லை. காயமடைந்த trump விரைவில் குணமடைய இறைவனை வேண்டுகிறேன் எனவும் அவர் தெரிவித்தார். சம்பவத்தின் போது தனக்கு பாதுகாப்பு அளித்த பாதுகாப்பு படையினருக்கு trump நன்றி தெரிவித்தார். ஏதோ தவறு நடக்க இருப்பதை உணர்ந்தேன். துப்பாக்கி குண்டு என் வலது காது பக்கத்தில் பட்டது, அதனால் இரத்த காயம் ஏற்பட்டது எனவும் trump தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.